தாய்லாந்து நாட்டில் நடைபெற்ற ஐந்தாவது சர்வதேச மூத்தோர் தடகள போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ள தூத்துக்குடியைச் சேர்ந்த கணவன் மனைவி குவியும் பாராட்டுகள். தூத்துக்குடியைச் சேர்ந்தவர்கள் கனக சபாபதி மற்றும் மகேஸ்வரி. கணவன் மனைவியான இவர்கள் இருவரும் சுமார் 20 ஆண்டுகளாக விளையாட்டுத் துறையில் சாதனை படைக்க வேண்டும் என்ற முயற்சியில் பயிற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதுடன் மூத்தோர் தடகள போட்டியில் மாநில மற்றும் அகில இந்திய அளவில் பங்கேற்று பல்வேறு பதக்கங்களை குவித்துள்ளனர். மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் முத்துநகர் மூத்தோர் தடகள சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கி அதில் செயலாளர் மற்றும் பொருளாளராக பணிபுரிந்து வருவதுடன் ஆண்டுதோறும் சுமார் 60க்கும் மேற்பட்ட மூத்தோர்களை தமிழ்நாடு அளவிலும் இந்திய அளவில் நடைபெறும் மூத்தோர் விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு பதக்கங்களை வெல்லும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தாய்லாந்து நாட்டின் தலைநகர் பாங்காக்கில் கடந்த ஜனவரி மாதம் 20ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை ஐந்தாவது சர்வதேச மூத்தோர் தடகள போட்டி நடைபெற்றது. இதில் 30 மாவட்டங்களைச் சேர்ந்த 750க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு விளையாடினர். இதில் இந்தியா மற்றும் தமிழகம் சார்பில் 50 பேர் கலந்து கொண்டு விளையாடினர். இந்த சர்வதேச தடகள போட்டியில் கனக சபாபதி 400 மீட்டர் தொடர் ஓட்டப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்தார். இதனைப் போன்று அவரது மனைவி மகேஸ்வரி ஈட்டி எறிதலில் தங்கப்பதக்கமும் குண்டு எறிதல் மற்றும் வட்டு எறிதலில் வெள்ளிப் பதக்கம் வென்று அசத்தினார். இந்த சாதனை புரிந்த இருவருக்கும் பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இவர்களைப் போன்ற தமிழகத்தைச் சேர்ந்த ஏராளமான மூத்தோர்களும் இந்த சர்வதேச போட்டியில் பதக்கங்களை குவித்து சாதனை படைத்துள்ளனர். இந்த நிலையில் இந்த தடகள போட்டியில் பங்கேற்பதற்கான செலவு தொகை முழுவதும் தாங்கள் செலவு செய்து அனுப்பி வருகின்றோம். எனவே அரசு எங்களை போன்ற சாதனை படைக்க துடிக்கும் மூத்த விளையாட்டு வீரர்களுக்கு போட்டிகளில் பங்கேற்க அரசு உதவி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்னோட பேர் மகேஸ்வரி. நான் வந்து இப்போ தூத்துக்குடி முத்துநகர் மாஸ்டர் அத்லெட்டில் வந்து ட்ரெஷராக இருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து செக்ரட்டரியாக இருக்காங்க. இப்போது ஜனவரி மாதம் நடந்த தாய்லாந்தில் உலகளவில் நடந்த போட்டியில் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் கலந்துக்கிட்டோம். அதில் எப்படி எப்படின்னீங்கன்னா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து 400 × 100 மீட்டர் ரிலேயில் ஜெயித்தாங்க கோல்டு மெடலு. நான் டிஸ்கஸ்ஸு ஜாவலினில் ஃபஸ்ட்டும் டிஸ்கஸ்ஸு ஷார்ட் புட்டில் செகண்டும் எடுத்தேன். நான் தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேலே வந்தாங்க. சரியா, இந்தியாவில் உள்ளதும் வந்தாங்க. ஆனால் அங்கே பயங்கர காம்படிஷன் இருந்தாலும் அதில் நான் ஜெயித்தேன். இப்போ எதுக்காக இது சொல்ல வரேன்னா, எனக்கு நிறைய ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு வயிற்றுல. கிட்டத்தட்ட ஒரு 7 ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது அதையும் பொருட்படுத்தாமல் நம்ம ஜெயிக்கணும், நம்ம இந்தியாவுக்கு நல்ல பெருமை இது பண்ணி தரணும் அப்படிங்கிறக்காக நான் உள்ளே இறங்கினேன். நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, மக்களாகிய நீங்கள் எந்த கஷ்டத்தையும் எதையுமே பொருட்படுத்தாதீங்க. மனசில் தில் இருந்தால் போதும், சரியா? அந்த இது எனக்கு இருந்தது. என்னோட ஹஸ்பண்ட் நல்லா எனக்கு பூஸ்ட் கொடுத்தாங்க. நானும் உலக அளவில் போய் ஜெயிச்சுட்டு வந்தேன். மக்களாகிய நீங்கள் என்னோட பேட்டியை பார்த்துட்டு நீங்கள் எல்லாருமே வாங்க, உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். நன்றி.
நானும் எனது மனைவியும் சுமார் 20 வருடங்களாக தூத்துக்குடியில் இது ஸ்போர்ட்ஸில் கலந்து கொண்டுள்ளோம். சுமார் 20 வருஷமாக நடந்தாலும் சில நிறைய ஸ்டேட் மீட்டு, நேஷனல் மீட்டுகளில் ஏகப்பட்ட பிரைஸ்கள் பங்கேற்கிறோம். தூத்துக்குடி முத்துநகர் மாஸ்டர்ஸ் அத்லெட்டிக்ஸில் நான் செக்ரட்டரியாகவும், என்னுடைய மனைவி தூத்துக்குடி முத்துநகர் மாஸ்டர்ஸ் அத்லெட்டிக்ஸ் பொருளாளராகவும் இருக்கிறாள். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 60 பேர்கிட்ட வருட வருடம் ஸ்டேட் மீட்டுக்கு கலந்து கொள்ள கூட்டு கொண்டு போகிறோம். நாங்கள் இப்போது தற்சமயம் ஜனவரி 20 to 26இல் தாய்லாந்து நகரில் பேங்காங்கில் சுபசலா சைஸ் என்ற ஸ்டேடியத்தில் நடைபெற்ற போட்டி, உலக அளவில் நடந்த போட்டியில் நாங்கள் கலந்து கொண்டு நான் 4 into 100 metre ரிலேயில் கோல்டு மெடலும், என்னுடைய மனைவி ஈட்டி எறிதலில் கோல்டு மெடலும், குண்டு எறிதல் தட்டி எறிதலில் கோல்டு மெடலும் பெற்றுள்ளார்.
Silver medal.
Sorry, silver medal பெற்றுள்ளார். ரெண்டாவது என்னன்னா, கிட்டத்தட்ட 30 நாடுகளை சேர்ந்தவர் எல்லாரும் கலந்து கொண்டார்கள். நம்ம தாய்லாந்தில் உள்ளவர்கள், சிங்கப்பூர், ரெண்டாவது மலேசியா, இங்கே இது Taiwan, Iran, Iraq, Spain, Malaysia, நம்ம இந்தியா, எல்லா கிட்டத்தட்ட 30 நாடுகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டார்கள். மிகவும் அதிகமான போட்டிகள் இருந்தாலும் நாங்களும் இதில் வெற்றி பெற்றுள்ளோம். நாங்கள் ரெண்டாவது நாங்கள் வெற்றி பெற்றதற்கு எது எல்லாமே எங்களுடைய செலவு தான் இது எல்லாத்துக்கும். ஆனால் கவர்மெண்ட் வந்து இதுக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா இதோட அதிகமான ஆட்கள் கலந்து கொண்டு இன்னும் நிறைய வெற்றிகள் பெறுவதற்கு மிகவும் சான்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வயது 68, என்னுடைய ஒய்ஃபுடைய வயது 58. அதாவது நாங்கள் வந்து 65 ப்ளஸில் நான் வந்து கலந்து கொண்டுள்ளேன். என் ஒய்ஃப் 55 ப்ளஸில் கலந்து கொண்டார். இந்தியாவிலிருந்து மொத்தத்தில் கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்கிட்ட கலந்து கொண்டாங்க. தமிழ்நாட்டிலிருந்து மொத்தத்தில் 55 பேர், தூத்துக்குடியிலிருந்து நாங்கள் 2 பேரும் மட்டும் கலந்துக்கிட்டோம். எனவே அரசாங்கம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும்படி கொஞ்சம் கேட்டுக்கொள்கிறேன்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.